சிவா கோமல் ஸ்ரீ கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம் குடமுழுக்கை தொடர்ந்து நடைபெற்ற மண்டலாபிஷேக பூஜைகளின் நிறைவாக இன்று 12/5/24 ஞாயிற்றுக்கிழமை மண்டலாபிஷேக நிறைவு பூஜை ஏகாதச ருத்ர வேள்விகளோடு தொடங்கி நடைபெற்று வருகிறது. இது ஆலய முகப்பிலே அலங்கரித்து பந்தலிட்டிருக்கிறார்கள். ஸ்ரீ கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம் மண்டலாபிஷேக பூஜைகள் நிறைவாக ஏகாதச ருத்ர வேள்வி எல்லாம் வந்து இயற்றி இந்த மண்டலாபிஷேகத்தை நிறைவு செய்வதாக அதற்கான பணிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. வேள்வி குண்டங்கள் அமைத்து ஆச்சாரியர்கள் தொடக்க பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவாய நம, சிவாய நம, சிவாய சிவாய நம, சிவாய நம, சிவாய நம. கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம் மண்டலாபிஷேக நிறைவு பூஜை தொடக்கமாக தொடக்க பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. தொடர்ந்து ஏகாதச ருத்ர வேள்விகள் நடக்கவிருக்கின்றன. இங்கே இவ்வளவு நாள் பெய்யாத மழை இங்கே பெய்து தொடக்க நேரத்திலே எல்லோருக்கும் ஆசி வழங்குகிறது. சிவாய நம, சிவாய நம. வேள்வியின் பயன்கள் வீழ்புணலாவன என்பது சேக்கிழார் வாழ்த்து. அதுபோல் அம்பரமாகி அழல் உமிழ் புகையின் ஆகுதியால் மழை பொழியும் உம்பர்கள் ஏத்தும் ஓமமாம்புலியூர் உடையவர் வடதளி அதுவே என்று சொல்லி நேரடியாகவே ஞானசம்பந்த மூர்த்திகள் வந்து பாடியிருப்பார். இந்த ஆகுதி பொருள் போடுவதால் அங்கே அந்த புகையெல்லாம் வான மண்டலத்திலே போய் மேகங்களை தூண்டி மழையை பெய்விக்கும் சிவபெருமான் பெய்விப்பார் மகிழ்ந்து என்று. அதே போல் வந்து மண்ணில் பெருவேள்வி வளர்தி புகையினாலும் விண்ணில் புயல் காட்டும் வீழிமிழலையே என்று ஞானசம்பந்த பெருமானே பாடியிருப்பார். அப்படிப்பட்ட சிறப்பு இன்றைக்கு ஆசீர்வாதமாகவே இதை நாங்கள் நினைக்கிறோம். அந்த அளவுக்கு எங்கள் ஊர்க்காரர்கள், எங்கள் ஊரில் இருந்து புலம்பெயர்ந்து வெளிநாடுகளிலே வாழக்கூடியவர்கள், வெளிநகரங்களிலே வாழக்கூடியவர்கள், குறிப்பாக இந்த ஊர் பிராமணர்கள் எல்லோருமே பங்கேற்று இதை சிறப்பாக இந்த ஊர் மக்கள் அனைவருமே பங்கேற்று இல்ல விழாவாகவே இந்த குடமுழுக்கை நடத்தி முடித்தார்கள். அந்த தொடர்ந்து இந்த மண்டலாபிஷேக பூஜையும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று இன்றைய இந்த ஏகாதச ருத்ர வேள்வியோடு நிறைவு பெறுகிறது.
வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் வீழ்க தண்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரன்நாமமே சூழ்க வையகமும் துயர்த்தீரவே என்பது ஞானசம்பந்தர் வழி இறைவன் அருளிய திருப்பாசுரத்தின் முதல் பாடல். வைகை ஆற்றிலே போட்டு அது எதிர்த்து போன ஏழைகளிலே உள்ள அப்படிப்பட்ட அற்புதமான பாடல். அதேபோல் இன்று கோமல் கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயத்திலே இந்த வேதாகம வேள்விகள் எல்லாம் ஏகாதச ருத்ரபாராயணங்கள் எல்லாம் நடக்கின்றன, அபிஷேக ஆராதனைகள் எல்லாம். வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் வீழ்க. அந்தணர் ஆணினம், ஆணினம்னா பசுக்கூட்டம். இதெல்லாம் எதற்காக வாழ்க என்று சொன்னார்கள் என்றால் இந்த வேள்விகளை இயற்றுவதால். தேவர்களை எதற்கு சொன்னார்கள் வானவர்களை என்றால் அவர்கள் இந்த சிவபெருமானை முன்னிலைப்படுத்தி செய்யக்கூடிய வேள்வியின் பயனை மக்களுக்கு அருள்வதற்காக. அரசன் ஓங்குக என்று எதற்காக சொன்னார் என்றால் இந்த வையகத்தை எல்லாம் காக்கும் முறைமையினால் இந்த அந்தணர்களை, ஆலயங்களை, இந்த வேள்விகளை எல்லாம் காக்கும் முறைமையால் அங்கே அரசனை வாழ்க என்றார். அதனால் பயன் என்ன என்றால் அரண்நாமம் எல்லாம் அரண்நாமமே சொல்க, எங்குமே சிவபெருமானுடைய நாமம் சூழ்ந்து இந்த வையகமும் துயர்தீரவே என்று இந்த உண்மை தொகையாக சொல்கிறார். நமது நாடு மட்டுமல்ல, நமது ஊர் மட்டுமல்ல, இந்த உலகத்தில் வாழக்கூடிய உயிர்கள் எல்லோருமே துயர்கள் தீர்ந்து நன்றாக வாழ வேண்டும் என்பது ஆச்சாரியருடைய கருணை வாக்கு. சிவாய நம. கோமல் சேகர். கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம் குடமுழுக்கு நடந்தது. அதனுடைய எழில் தோற்றம், இந்த வண்ண வண்ண சுதைகள், அங்கே மூலவர் விமானம் மிகவும் பெரிய விமானம். இந்த பகுதியிலே இது மூலவருக்கான மிகவும் பெரிய விமானம். இது மத்தியமாக இந்த ஆலயம் அப்படி அமைந்திருக்கிறது. இங்கே முகப்பிலே சுவாமி சன்னதி முகப்பிலே பெருமான் அங்கே விடைமேல் காட்சியளிக்கக்கூடிய கோலம் அம்பிகையுடன், கீழே விடை, இங்கே சுற்று கோயில்கள். இங்கே இது ஆலய முகப்பு இந்த பகுதி. ராஜகோபுரம் எழுப்ப வேண்டும். இறைவன் திருவருள் இருந்தால் அடுத்த குடமுழுக்கின் பொழுது ஒரு ராஜகோபுரம் எழும்ப வேண்டும். இது நமது விழவே மடைப்பள்ளி முற்றிலும் புதிதாக எடுத்து கட்டப்பட்டது. இன்றைக்கு 12/5/24 ஏகாதச ருத்ர பாராயணத்துடன் இந்த மண்டலாபிஷேக பூஜைகள் நிறைவுறுகின்றன. அங்கே உள்ளே அபிஷேகங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. இது அம்பிகை ஆலய எழில் தோற்றம். அங்கே தெரிவது ஸ்ரீ நடராஜர் சபை. இருந்து மூலவர் விமான தோற்றம், ஸ்ரீ நடராஜ சபை, அம்பிகை ஆலய விமானம், ஸ்ரீ சண்டேஸ்வர சுவாமி ஆலயம். இங்கே சண்டேஸ்வர மூர்த்தி அனுகிரக மூர்த்தியாக எழுந்தருளியிருக்கிறார். அங்கே ஸ்ரீ கஜலட்சுமி விமானம், அடுத்தது முருகப்பெருமானுக்கான ஆலயம், அடுத்தது அங்கே தெரிவது ராமர் ஆலயம், அடுத்தது கணபதி ஆலயம். இதுதான் கோமல் ஸ்ரீ கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம். மண்டலாபிஷேக நிறைவு பூஜை 12/5/24.
प्रजश्च मे पशुश्च मे धीतश्च मे क्रतुश्च मे स्वरश्च मे
இங்கே ஏகாதச ருத்ர பாராயணம் நடந்து இப்பொழுது அங்கே நிறைவு வேள்வியிலே ஆகுதி பொருள்களெல்லாம் போட்டு வேள்விகள் செய்து இந்த நிறைவு நிலையை எய்தியிருக்கிறது. இங்கே நெய்யை வார்த்து அந்த ஆகுதி பொருள்களை எல்லாம் இறைவனுக்கு அந்த அக்னி எடுத்து சென்று சிவபெருமானுக்கு சேர்க்க ஏதுவாக இந்த நமகம் ஓதப்படுகிறது. சிவாய நம, சிவாய
वृद्धञ्च मे वृद्धिश्च मे सत्यञ्च मे श्रद्धा च मे जगच्च मे धनञ्च मे वशश्च मे तुषश्च मे क्रीडा च मे
சிவாய நம, சிவாய நம.
सूक्तञ्च मे सुकृतञ्च मे वित्तञ्च मे वेद्यञ्च मे भूतञ्च मे
உலகத்திற்கே நலன் விளைவிக்கக்கூடிய சிவபெருமானை முன்னிலைப்படுத்தக்கூடிய வேள்விகள் தான் உலகத்திற்கே நலன்களை விளைவிக்க வேண்டும். ஏனையவர்கள், ஏனென்றால் வேள்வியின் தலைவன் வேதத்தை அருளியவர், வேள்வியின் தலைவரே சிவபெருமான் தான். இதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிறு தெய்வங்களுக்கெல்லாம் முன்னிலைப்படுத்தி வேள்விகள் செய்யக்கூடாது. செய்தால் செய்பவருக்கும் பாவம் உங்களுக்கு சேரும். அதற்கான ஏற்பாடு செய்பவர்களுக்கெல்லாம் சேரும். இந்த ஏமாற்று வேள்விகளெல்லாம் கலந்து கொள்ளக்கூடாது. இதே போல் தூய்மையான சிவாகம வேள்விகள், வேதத்தை ஓதி செய்யக்கூடிய வேள்விகளில் தான் நாம் கலந்து கொள்ள வேண்டும். கோமல் சேகர் வணக்கம். தூய நெய்யால் வட்டக்குண்டத்தில் எரியோம்பி மறைபயில்வார் அட்டக்கொண்டு உண்பது அறிந்தோமேல் நாம் இவருக்கு ஆட்படோமே என்பது சுந்தரமூர்த்தி சாமிகள் திருவேள்விக்குடி திருத்தலத்திலே அருளிய வாக்கு. இந்த வேதாகம வேள்விகளிலே இந்த குண்டத்திலே எரியோம்பி இந்த மறைபயிலக்கூடிய வேதியர்களெல்லாம் அட்டை என்றால் அந்த பொருள்களை எல்லாம் ஆகுதி பொருள்களை எல்லாம் போட்டு அப்புறம் பூர்ணாகுதியாக நிறைவாக செய்யக்கூடிய அனைத்தையும் ஏற்கக்கூடிய இறைவன் என்பதற்கு ஒரே வாக்கு திருமுறையிலே அங்கே திருவேள்விக்குடியிலே சுந்தரமூர்த்தி சாமிகள் அருளிய முப்பதும் இல்லை என்று தொடங்கக்கூடிய அந்த பதியத்திலே தான் இருக்கிறது. தூய நெய்யால் மறைபயில்வோர் வட்டக்குண்டத்தில் அட்டக்கொண்டு உண்பது அறிந்தோமேல் நாம் இவருக்கு ஆட்படுவோமே என்று சொல்லி அப்படி பாடியிருப்பார். அப்படிப்பட்ட அந்த வேதாகம வேள்விதான் இன்று கோமல் ஸ்ரீ கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயத்திலே அந்த வேதங்களை எல்லாம் அந்த வேதத்திலே உள்ள நமகம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாராயணங்களை எல்லாம் வேதியர்கள் எல்லாம் செய்து இந்த ஊருக்கு, இந்த நாட்டுக்கு, இந்த உலகுக்கும் நலம் விளைவிக்கக்கூடிய இந்த சிவவேள்வியை அற்புதமாக இயற்றி அது நிறைவு பெறுகிறது. சிவாய நம, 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 சிவாய நம. கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. கோமல் ஸ்ரீ கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம் மண்டலாபிஷேக நிறைவு 12 இங்கே 24. சிவாய நம. பூர்ணாகுதி இங்கே நடக்கிறது. சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம.
சிவாய நம.
ஓம் போ ஸ்வாஹா, ஓம் புவ ஸ்வாஹா, ஓம் புவ ஸ்வாஹா, ஓம் போ புவ சுவ ஸ்வாஹா. ஆப்யபாத்திரம் பூர்ணதோ ததாத பிராணானாமன்வதனேவ அதிதேன மன்வந்த ஸ்வாஹா, அனுமதேன மன்வந்த ஸ்வாஹா, சரஸ்வதேன மன்வந்த ஸ்வாஹா. தேவஸ்ய கோத்ராசாந்தைः கோமேஸ்வரமுதே நம, அம்பஸ்வரமுதே நமः.
ஏ ஏந்திரா ஏந்திரு.
தூபதீபோ கிருத்வா. சமகாலயாராத்ய அம்பஸ்வரமுதே நமः. தூபதீபோ கிருத்வா உத்தரகர்பூரஜோதிः. ஓம் சர்வஸ்யார்த்தே சர்வஸ்ய கீர்த்தே சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜயேதி ஜயதி ஜய ஜயதி. संयोजनं कुर्यात् गुह्यात् गुह्यगोत्रात्वं गृहाण सुकृतं प्रभो सिद्धिर्भवतु मे देव सुप्रसादात् महेश्वर। अन्यथा धरणं नास्ति त्वमेव शरणं मम, तस्मात् कारुण्यभावेन रक्ष रक्ष महेश्वर। अन्नपूर्णम्बिका समेत कृपाकुबेश्वराय नमः। होमसंज्ञां समर्पयामि।
கோமல் ஸ்ரீ கிருபாகுபேஸ்வர சுவாமி ஆலயம் இன்று மண்டலாபிஷேக நிறைவு பூஜை 12/5/24 குடமுழுக்கை தொடர்ந்து மண்டல அபிஷேக பூஜைகள் நடந்து நிறைவு விழாவாக இன்று நடக்கிறது. இந்த தொடங்குவதற்கு முன் இறைவன் ஆசீர்வாதமாக மழை பொழிந்தது. இப்பொழுது இறைவன் வந்து ஒளிகொள் வெண்முகிலாகி பறந்து எங்கும் பெய்யும் மாமழை என்று சொல்லி திருப்புன்கூரிலே சொல்வாரே, அப்படி வானத்தை சூழ மேகத்திரள்கள்லாம் சூழ்ந்து இலேசாக ஆசீர்வாத தூற்றல் இங்கே போடுகிறது. இதுதான் இறையருள் வெளிப்பாடு. அந்த அளவுக்கு இந்த ஊர் மக்களும் இந்த ஊரை சார்ந்து புலம்பெயர்ந்து வாழக்கூடியவர்களும் இந்த ஊரை சேர்ந்த வந்து பிராமணர்களும் ஏனைய குலத்தோரும் எல்லோரும் வந்து மனம் உவந்து இந்த திருப்பணியை பங்கு செய்து அழகாக நிறைவேற்றினார்கள். அதன் இறுதியாக இங்கே இந்த வேதாகம வேள்விகள்லாம் செய்து ருத்ரபாராயணம் செய்து இன்று இந்த வேள்வி நிறைவடைகிறது. இறைவன் திருவருள் இப்பொழுது மழை தூறல் இப்பொழுது கடம் புறப்பாடாக போகிறது. அதற்குள் இறைவன் மகிழ்ந்து இந்த தன்னுடைய அருள் வெளிப்பாடாக இந்த தூறலை, மழை தூறலை ஏற்படுத்தி இங்கே ஆசீர்வதிக்கிறார். சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய.
சிவாய நம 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 சிவாய நம. தீபாராதனை வேள்வி நிறைவாக ஆசீர்வாதம் முடிந்து தீபாராதனை நடக்கிறது. கோமல் கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம், அன்னபூர்ணி சமேத ஸ்ரீ கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம் மண்டலாபிஷேக பூஜை ஏகாதச ருத்ர வேள்வி பூர்த்தியோடு மிகவும் சிறப்பாக இன்று நிறைவேறியுள்ளது. சிவாய நம சிவாய நம. கடங்களெல்லாம் புறப்பட்டு ஆலயத்தை சூழ வரக்கூடிய அற்புதமான நிகழ்வு. மக்கள் எல்லாம் அவ்வளவு ஈர்ப்போடு இந்த குடமுழுக்காகட்டும், இந்த மண்டலாபிஷேக பூஜைகளாகட்டும், கிராம மக்கள், சுற்றுப்புற கிராம மக்கள், வெளியூர்லேருந்து வரக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே மிகவும் ஈர்ப்போடு இந்த திருத்தொண்டிலே பங்கேற்று புண்ணிய பேர் அடைந்திருக்கிறார்கள். சிவா சிவா. ஆலய முகப்பு இதுதான். பெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய திருவாயிலின் முகப்பு இது. இங்கே கடங்களை தாங்கிக் கொண்டு வேதியர்கள்லாம் வருகிறார்கள். இங்கே வணங்கி வரவேற்கப்படுகிறது. சிவாய நம சிவாய நம சிவாய நம. உள்ளே கடத்தை தாங்கி சிவாச்சாரியார்கள் வேதியர்கள் எல்லாம் ஆலய கருவறை நோக்கி செல்கிறார்கள். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம. கோமல் ஸ்ரீ கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம். நமது ஊரைச் சேர்ந்த வெளியூர் வாழ் பெருமக்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இந்த பெருமழையை கிட்டத்தட்ட ஒரு 2 மாதங்களுக்கு மேல் மழை இல்லாமல் கடுமையான ஒரு கோடையாக சகிக்க முடியாமல் இருந்தது.
இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பெருமான் இங்கே மழையை வருஷிக்கிறார் என்று சொல்லி. இந்த வேதாகம வேள்விகள் தான் மழைக்கெல்லாம் முக்கியம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சிவாய நம, சிவாய நம, சிவாய. தொடர்ந்து மழை பொழிந்து வருகிறது. அங்கே உள்ளே அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன. நாங்கள் இங்கே சூழலிங்க அபிஷேக ஆராதனையை வந்து பார்த்து மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வளவு இயற்கை சூழல், இறையருள் சக்தி வெளிப்பாடாக அந்த இயற்கை சூழல் வந்து அப்படிப்பட்ட ஒரு கிராமம். அங்கே ஒரு மேலே மாடி கட்டடங்களில் ஏறி பார்த்தோம் என்றால் கிட்டத்தட்ட 30 தெருக்களுக்கு மேலே இருக்கிறது, 750 வீடுகளுக்கு மேலே இருக்கிறது. ஒரு சோலையாகத்தான், அப்படியே ஒரு பொழில் சூழ்ந்த சோலையாகத்தான் தோன்றும். ஏனென்றால் காவிரியின் பிரிவான வீரசோழ நாட்டின் தென்கரையிலே இந்த ஆலயம் வந்து காவிரியால் ஊட்டப்படக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய திருத்தலம் இந்த கோமல் கிருபாகோபீஸ்வரர் ஆலயம். ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் ஒரு அருள் வழங்கக்கூடிய பெருமான் வீற்றிருக்கக்கூடிய தலம். மற்ற ஆலயங்களெல்லாம் வியாபாரப்படுத்துகிறார்களே கிரகங்கள் நட்சத்திரங்கள், அப்படி நாங்கள் இங்கே வியாபாரப்படுத்துவதில்லை. மேலே இடி முழக்கத்தோடு இந்த விழா சிறப்பாக நடக்கிறது. கோமல் ஸ்ரீ கிருபாகோபேஸ்வரர் சுவாமி ஆலயம் மண்டலாபிஷேக பூஜை நிறைவு. கடங்களெல்லாம் ஆலயத்தை வலம் வந்து அங்கே பெருமான் முன்பு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றன. அங்கே உள்ளே அபிஷேகம், இந்த தீர்த்தங்களையெல்லாம் நிரப்பிய அந்த கலசங்கள் குடங்கள் எல்லாம் வந்து இன்றைக்கு பூஜிக்கப்பட்டு வேதாகம பாராயணங்களெல்லாம் செய்யப்பட்டு ஏகாதச ருத்ர பாராயணமும் வேதியர்களால் செய்யப்பட்டு அங்கே உள்ளே எடுத்து செல்லப்பட, இப்பொழுது அங்கே பெருமான் அங்கே உள்ளே அபிஷேகம் இருக்க, இங்கே மேலே ஸ்தூலலிங்கமாக இருக்கக்கூடிய அந்த மூலவருக்கு, அந்த அம்பிகைக்கு எல்லாமே அங்கே வருண பகவானே அபிஷேகம் செய்கிறார். இது எனக்கே வந்து எவ்வளவோ அனுபவங்கள் எனக்கு உண்டு. இந்த ஆலயங்கள், திருப்பணிகள், இது போல விழாக்கள் எல்லாம் இது மிக மிக வந்து வியக்கத்தக்க வகையிலே இப்படி பெருமான் நிகழ்த்துகிறார். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வெளிப்பத பஞ்சபூதங்களில் ஒன்றான அந்த அதற்கு அதிபதியான வருண பகவானையும் இந்திர பகவானையும் வருஷிக்க வைத்து இந்த ஆலயம் முழுவதுமாக இன்றைக்கு அபிஷேகத்தை, புற அபிஷேகமும் இங்கே நடக்கிறது. இங்கே ஸ்தூல லிங்கம் என்று சொல்லுவோம் இந்த விமானங்களை எல்லாம். அங்கே இதை ஒப்பிடும்பொழுது உள்ளே இருக்கக்கூடிய பெருமான் வந்து சூக்ஷ்மலிங்கம் என்று சொல்லுவோம். அப்படி அந்த சூக்ஷ்மலிங்க ஸ்தூலலிங்கத்திற்கு இங்கே அபிஷேகமும், அம்பிகை அந்த கருவறைக்கு விமானத்துக்கு அபிஷேகமும், பெருமான் வீட்டில் இருக்கக்கூடிய விடையாக தோன்றக்கூடிய அந்த பெருமானுக்கு அபிஷேகமும் நடக்கிறது.